ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நைன்டி கிட்ஸ் மிட்டாயை வந்து என் தம்பி எனக்கோசம் பாசமாக வாங்கி ஊர்லேருந்து அனுப்பிச்சிக்கிறான். என் ஃப்ரெண்டு எடுத்துன்னு வந்தான். அது என்னென்ன மிட்டாயின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன், வாங்க பார்ப்போம் அது என்னென்னு. இப்போ இது என்ன மிட்டாயின்னு தெரியுமா எல்லாருக்கும்? நைன்டி கிட்ஸ் மிட்டாய் தான் இதுவும். டாடி மம்மி, இது டே மம்மி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டேடி, தெரியுதா? இது இது ஒன்று வாங்கி அனுப்பிச்சிக்கிறான். இது எப்படி இருக்கும் உள்ள அதையும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் ஒன்று ஒன்றா. ஆ இப்படி தாங்க இருக்குமே அது உள்ள பாக்கெட்டு பாக்கெட்டாக குட்டி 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 குட்டியாக இருக்கும். எவ்வளோ தர இருக்கு பாருங்க. வா, எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? செமையாக இருக்குது பார்க்க. ரொம்ப வருஷம் சென்று இதெல்லாம் பார்க்குறேன். இது உள்ள எப்படி இருக்கும் இப்போ வேணா ஒரு பாக்கெட்டை பிரித்து சாம்பிளுக்கு சாப்பிட்டு பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இது தெரியாது, இது உள்ள என்னென்ன இருக்குன்ட்டு. அதனால உங்களுக்கு காட்டலான்னு இருக்கிறேன். இப்போ இதில் தெரியுதா என்னன்னு தெரியல, வெயில் வேற அடிக்குதா இந்த பக்கம். இதில் இப்படி தான் இருக்குமே, பல்லி மிட்டாயி, பாக்கு, கல்கண்டு இதான் இருக்குமே இது உள்ள. நல்லா இருக்கும் ஆனால் இது சாப்பிட சூப்பராக இருக்குது. ம் இது ஒரு ஒரு பாக்கெட் அப்படியே வாங்கி கொடுத்துக்கிறான். மற்றது என்ன இருக்குதுன்னு அதையும் பார்ப்போம் வாங்க. இப்போ இது ஒன்று இருக்குது. இது வந்து புளிப்பு மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க, தெரியுதா? இந்த மிட்டாய் ஒன்று. அப்படியே வந்துட்டு இது ஒரு கேக். இது இந்த கேக்கு நல்லா தான் இருக்கும். இதுவும் தெரியுதா உங்களுக்கு? இது ஒரு கேக்கு. இது ஒரு மிட்டாய், பர்ஃபி மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. அது ஒன்று இருக்குது, ஒரு பாக்கெட் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் கமரக்கட்டு, இதுவும் வந்து நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த கமரக்கட்டு. ஸ்கூலுக்கு படி வந்து சாப்பிட்டது. ரொம்ப மெயின் டிஷ் வந்து இதை வந்து பா- தேன் மிட்டாய், அதையும் பிரித்து சாப்பிடுவோம். இதெல்லாம் வருஷம் கணக்கு சென்று இப்போ தான் சாப்பிட்றேனே. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வேணா வாங்கிக்கோங்க தேன் மிட்டாயெல்லாம். உங்கள் தம்பி பாசமாக வாங்கி தருவான், வாங்கி சாப்பிடுங்க. அப்படியே வந்து பாக்கு மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க, குட்டி குட்டியாக இருக்கும். இது சாப்பிட்டாலே ரொம்ப பாக்கு வாசனை அடிக்கும், நல்லா செமையாக இருக்கும். இது சூப்பராக இருக்கும். ஆனால் அழகாக. ஆ இது வந்து எள்ளு மிட்டாய், தெரியுதா? எள்ளு மிட்டாய் ஒரு பாக்கெட் இருக்குது. அதுக்கு மு- அதுக்கப்புறம் வந்து ரோஸ் மிட்டாய்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இது சாப்பிட்டா வந்து இருங்க, அதையும் பிரித்து காட்டுறேன்.
இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்குமே இது ரோஸ் மிட்டாய் ஒன்று இருக்கும். இது வந்து சாப்பிட்டோன்னா வந்து நான் நாக்கெலாம் வந்து அப்படியே வந்து ரோஸ் கலரில் மாறிடும். அதுதான் வந்து இதை வந்து ரோஸ் மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சாப்பிட்றேன், சாப்பிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஒரு கேக்கு, இதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் எலந்தம்பழம் மிட்டாய், இந்த ஸ்கூல் படிக்க பார்த்தலாம் ஒரு ரூபான்னு சொல்லிட்டு இது எடுத்துன்னு இருப்பாங்க. இதெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். லாஸ்ட்டாக வந்து புளியாம்பழம், புளிப்பு மிட்டாயின்னு சொல்லுவாங்க. இது ஒரு பாக்கெட்டு, ஒரு சரமாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. உங்களுக்கும் என் தம்பி பிடிக்குன்னா மறக்காமல் ப்ளூ கலர் ஆட்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வி- இந்த மிட்டாயில் வந்து நைன்டி கிட்ஸ் மிட்டாயில் வந்து உங்களுக்கு என்னென்ன பிடிக்குன்னு சொல்லிட்டு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தெரியுதா ரோஸ் கலர்லாம் மாறிட்டு? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.